இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்ட தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் வரை பிரதமர் மோடி முப்பத்தி எட்டு முறை வெளிநாடுகளுக்கு பயணம் செய்துள்ளார். மோடியின் பயணம், அவருடைய பாதுகாப்பு, உடன் சென்ற அதிகாரிகள், ஊடக தொடர்பு ஆகியவற்றிற்காக ரூபாய் இருநூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி செலவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் அதிகபட்சமாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் பிரதமர் மோடி மேற்கொண்ட அமெரிக்க பயணத்துக்காக இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் செலவாகியுள்ளது. மேலும் ஜப்பானுக்கு செல்ல ரூபாய் பதினேழு கோடி இருபதாயிரம், இத்தாலி பயணத்துக்கு ரூபாய் பதினான்கு கோடி முப்பத்தி ஆறு லட்சம் செலவாகியுள்ளது. பிரதமர் மோடி மேற்கொண்ட பயணத்தில் குறைந்தபட்சமாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நேபாள பயணத்துக்கு எண்பது லட்சம் ரூபாய் செலவாகியுள்ளது. இந்த மூன்று ஆண்டுகளில் அலுவல் ரீதியாக ஜெர்மனி, டென்மார்க், பிரான்ஸ், ஐக்கிய அரபு அமீரகம், இந்தோனேஷியா, ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளுக்கும் பிரதமர் மோடி பயணம் மேற்கொண்டுள்ளார். இந்நிலையில் தொழில்நுட்பத்தில் அதிக ஆர்வம் கொண்டவர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி. வெளிநாட்டு பயணங்களின் போதும் முக்கிய நிகழ்வுகளிலும் அவர் செல்ஃபி எடுக்கும் காட்சிகள் அடிக்கடி வைரலாவதுண்டு. பிரதமர் மோடி பல பொது நிகழ்வுகளிலும் வெளிநாட்டு பயணங்களின் போதும் ஐபோன் பயன்படுத்துவது போன்ற புகைப்படங்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக சீனா மற்றும் துபாய் பயணங்களின் போதும் அவர் ஆப்பிள் ஐபோன் சிக்ஸ் சீரிஸ் மாடல்களை பயன்படுத்தியது புகைப்பட கருவிகளில் பதிவானது. சமீபத்திய C O P twenty eight மாநாட்டின் போது கூட அவர் ஐபோன் போர்டீன் அல்லது பிப்டீன் ப்ரோ மேக்ஸ் போன்ற ஒரு மாடலை பயன்படுத்தியதாக கூறப்படுகிறது. ஆப்பிள் நிறுவனத்தின் அலைபேசிகள் அவற்றின் வலுவான பாதுகாப்பு அம்சங்களுக்காக பெயர் பெற்றவை. அவற்றின் இயங்குதளத்தை ஊடுருவி செல்வதும் தகவல்களை திருடுவதும் மிகவும் கடினம். இதன் காரணமாகவே பல உலக தலைவர்கள் தங்களது தனிப்பட்ட பயன்பாட்டிற்கு ஐபோன்களை விரும்புகின்றனர். ஆனால் பிரதமர் மோடி பொதுவெளியில் பயன்படுத்தும் இந்த ஐபோன்கள் அவரது அதிகாரப்பூர்வ உரையாடல்களுக்கானவை அல்ல என்பதுதான் இங்கு முக்கியமான விஷயம். நாட்டின் பாதுகாப்பு மற்றும் முக்கியத்துவம் வாய்ந்த தகவல்களை பகிர்ந்து கொள்ள பிரதமர் மோடி வழக்கமான திறன் பேசிகளை பயன்படுத்துவதில்லை. அதற்காகவே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட உச்சக்கட்ட பாதுகாப்பு அம்சங்கள் கொண்ட அலைபேசிகளை தான் அவர் பயன்படுத்துகிறார். ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா எக்ஸ்சேஞ்ச் எனப்படும் இந்த சிறப்பு வகை அலைபேசிகளை தான் பிரதமர் தனது மிக முக்கியமான மற்றும் ரகசியமான உரையாடல்களுக்கு பயன்படுத்துகிறார். இந்த அலைபேசிகளை ஹேக் செய்வதோ ஒட்டு கேட்பதோ கிட்டத்தட்ட சாத்தியமற்றது. ராணுவ அலைவரிசை. இந்த அலைபேசிகள் பொதுவான செல்லிடப்பேசி வலைப்பின்னல்களில் இயங்காது. மாறாக ராணுவத்திற்காக ஒதுக்கப்பட்டுள்ள பிரத்யேக அலைவரிசையில் இயங்கும். மூன்றடுக்கு மறையாக்கம். இதில் பேசப்படும் ஒவ்வொரு வார்த்தையும் அனுப்பப்படும் ஒவ்வொரு தகவலும் அதிநவீன மறையாக்க தொழில்நுட்பம் மூலம் பல அடுக்குகளாக பாதுகாக்கப்படும். பிரத்யேக வலைப்பின்னல். இந்த அலைபேசிகள் போன்ற அமைப்புகளால் கண்காணிக்கப்படும் ஒரு தனிப்பட்ட வலைப்பின்னலில் இயங்குகின்றன. இந்த அலைபேசியில் ஒரு அழைப்பு வந்த பிறகு ஒரு நொடிக்குள் அழைப்பை ஏற்க வேண்டும்.
தவறவிட்டால் மீண்டும் அந்த எண்ணை தொடர்பு கொள்ள இயலாது. இந்த வலைப்பின்னலை நிர்வகிக்க மட்டும் ஒரு சந்தாதாரருக்கு மாதத்திற்கு ரூபாய் இரண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி நான்கு வரை அரசு செலவிடுவதாக கூறப்படுகிறது. இது தவிர பிரதமர் மற்றும் மிக முக்கிய பிரமுகர்கள் அவசர காலங்களிலும் வலைப்பின்னல் இல்லாத இடங்களிலும் தொடர்பு கொள்ள செயற்கைக்கோள் அலைபேசிகளையும் பயன்படுத்துகின்றனர். இந்த வகை அலைபேசிகள் நேரடியாக செயற்கைக்கோள்களுடன் தொடர்பு கொண்டு இயங்குவதால் இவற்றை இடைமறிப்பது மிகவும் கடினம். ஒரு நாட்டின் தலைவரின் தகவல் தொடர்பு என்பது அந்த நாட்டின் பாதுகாப்போடு நேரடியாக தொடர்புடையது என்பதால் இந்த ஏற்பாடுகள் மிகவும் அவசியமானதாகின்றன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.